தேர்தல் முடிவுகள் வெளியாகி ஆளும் அரசாக பிரதமர் மற்றும் அமைச்சர்கள் பொறுப்பேற்ற பிறகும் கூட தேர்தல் ஆணையம் குறித்தும் தேர்தலின் நடைமுறைகள் குறித்தும் எழுந்த சர்ச்சைகள் ஓய்ந்த பாடில்லை. அந்த வரிசையில இப்பொழுது மீண்டும் ஒரு முக்கியமான டேட்டா வெளியாகி சந்தேகத்தை உண்டு பண்ணிருக்கு. தேர்தல் வாக்கு எண்ணிக்கை முடிந்து நம்பர்ஸ் வெளியானதுல சில முரண் இருக்கிறதா The Wire ஆங்கில செய்தி வலைதளம் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது வாக்குப்பதிவின் போது EVM மிஷின்களில் பதிவான வாக்குகளுக்கும் வாக்கு எண்ணிக்கையின் போது எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் வேறுபாடு இருக்கிறதா தெரிய வந்திருக்கு. இது பற்றி இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிஸ்ட் பூனம் அகர்வால் தன்னுடைய ஆர்டிக்கல்ல எழுதியிருக்காங்க. 2019 மக்களவை தேர்தல் முடிவுகளுக்கு பின்னர் பதிவு செய்யப்பட்ட வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் வேறுபாடு இருக்கிறதா சொல்லப்பட்டது. குறிப்பா பதிவு செய்யப்பட்ட வாக்குகளை விட எண்ணப்பட்ட வாக்குகள் அதிகமாக இருக்கிறதாகவும் ஒரு சில மாநிலங்கள்ல பெரிய வேறுபாடு இருக்கிறதாகவும் ரிப்போர்ட் செய்யப்பட்டிருந்தது. அந்த மாநிலங்கள் தமிழ்நாடு, பீகார், உத்தரப்பிரதேசம் மற்றும் அருணாச்சல பிரதேசம். தமிழ்நாட்டை மட்டும் எடுத்துக்கிட்டா முதலாவதா காஞ்சிபுரம் மக்களவை தொகுதி. தேர்தல் ஆணையத்தோட வலைதள டேட்டா படி பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் 12,14,080 வாக்குகள். ஆனா எண்ணப்பட்ட வாக்குகளோ 12,32,417 வாக்குகள். கிட்டத்தட்ட 18,331 வாக்குகள் வேறுபாடு இருக்கு. அடுத்தது தர்மபுரி தொகுதி. தேர்தல் ஆணையத்தின் வலைதள டேட்டா படி பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் 11,94,440. ஆனா எண்ணப்பட்ட வாக்குகள் 12,12,311 வாக்குகள். கிட்டத்தட்ட 17,871 வாக்குகள் வேறுபாடு இருக்கு. இந்த முறையும் இதே போல பதிவு செய்யப்பட்ட வாக்குக்கும் எண்ணப்பட்ட வாக்குக்கும் இடையில வித்தியாசம் இருக்கிறதா பூனம் அகர்வாலோட ஆர்டிக்கல் சுட்டி காட்டுது. அதுல மொத்தம் 140 மக்களவை தொகுதிகள் வரைக்கும் பதிவு செய்யப்பட்ட வாக்குகளை விட எண்ணப்பட்ட வாக்குகள் அதிகமா இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அதிக வித்தியாசம் இருக்கும் மூன்று முக்கிய தொகுதிகள் என்னன்னா, அசாம் மாநிலத்தில் இருக்கும் கரீம்கஞ்ச் தொகுதி, இங்க பதிவு செய்யப்பட்ட வாக்குகளை விட 3,811 வாக்குகள் கூடுதலா இருந்திருக்கு. அடுத்ததா ஆந்திர பிரதேசத்தில் இருக்கும் ஓங்கோல் தொகுதியில 1,467 வாக்குகள் கூடுதலா இருந்திருக்கு. மத்திய பிரதேசத்தில் இருக்கும் மண்லா தொகுதியில 1,089 வாக்குகள் கூடுதலா எண்ணப்பட்டிருக்கு. அதே நேரம் சில தொகுதிகளில் பதிவு செய்யப்பட்ட வாக்குகளை விட எண்ணப்பட்ட வாக்குகள் குறைவாகவும் இருந்திருக்கு. அப்படி அதிக வித்தியாசம் இருக்கும் மூன்று தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கும் திருவள்ளூர் தொகுதியும் ஒண்ணு. இங்க பதிவு செய்யப்பட்ட வாக்குகளை விட 16,791 வாக்குகள் குறைவாக தான் எண்ணப்பட்டிருக்கு. இதே போல அசாம் மாநிலத்தின் கோக்ரஜார் தொகுதியில பதிவு செய்ததை விட 10,760 வாக்குகளும், ஒடிசாவில் இருக்கும் தேன்கண்ணல் தொகுதியில 9,427 வாக்குகளும் குறைவா இருந்திருக்கு. ஆனா இந்த குழப்பத்துக்கு தேர்தல் ஆணையம் இன்னும் எந்த ஒரு நேரடி பதிலும் கொடுக்காம இருக்காங்க. குறைவான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிற ஒரு சூழ்நிலை வந்தா அங்க இந்த மாதிரி வாக்கு எண்ணிக்கையில ஏற்படும் குளறுபடி மிகப்பெரிய குழப்பத்துக்கு வழிவகுக்கும். தேர்தல் மேலேயும் தேர்தல் ஆணையம் மேலேயும் நம்பிக்கை இருக்கும் அளவுக்கு விளைவுகள் ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா மும்பை வடமேற்கு மக்களவை தொகுதி. இந்த தொகுதியில 48 வாக்குகள் மட்டுமே வின்னிங் மார்ஜினா இருந்தது. இது போன்ற தொகுதியில வாக்கு எண்ணிக்கையில சிக்கல்கள் ஏற்படும் பொழுது மிகப்பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணுவதா மாற அதிக வாய்ப்புகள் இருக்கு. இப்போ வாக்கு எண்ணிக்கையில இருக்கும் இந்த குளறுபடிகள் பொது தளத்துக்கு வந்துருச்சு. இனிமேலாவது தேர்தல் ஆணையம் முன்வந்து விளக்கம் கொடுக்குமா, உரிய நடவடிக்கை எடுக்குமான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.